உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். ஆன்மீக பயணம். ஒரு நாள் உரு வெளிப்பாடா பச்சை புடவைக்காரி கொத்தடிமைக்கிட்ட வந்தா. அப்போ அவர் கேட்டார், இது முழுமையான ஆன்மீக பயணம் ஒன்றை எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஒன்றென்ன ரெண்டே சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னா. உடனே காலில் விழுந்து வணங்கி உக்காந்தார். அப்போது அவ கதை சொல்ல ஆரம்பிக்குது பச்சை புடவைக்காரி. சேது வாசு அப்படி ரெண்டு நண்பர்கள் ஒரு அலுவலகத்தில், மென்பொருள் அலுவலகத்தில் வேலை பார்த்தாங்க. இருவரும் நண்பர்கள். அதில் சேதுங்கிறவன் நல்லவன், அந்த வாசுங்கிறவன் கொஞ்சம் அன்பு மைனஸு, ஆசை, பொறாமை, இதெல்லாம் அலட்டல் எல்லாமே அது ப்ளஸ்ஸு அப்படி இருந்தான். இந்த சேதுவை பார்த்தா அவனுக்கு பொறாமையாக இருக்கும், இவன் இப்படி இருக்கானே கொஞ்சம் கூட இது பண்ணாமல் அப்படின்னு பொறாமைப்படுவான். ஆனால் சேது அதை பற்றி கலங்காமல் அவன் தெளிந்த நீரோடை போல் அலுங்காமல் போவான், அலுங்காமல் வருவான், ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. இவன் வந்து ஒரே ஆர்ப்பாட்டம். அந்த மேனேஜர் அங்கே ஆஃபீஸ்லேயே சில பல சூழ்ச்சிகள்லாம் செய்து மேனேஜருக்கு பழி பாவத்தை உண்டு பண்ணி அப்புறம் அவர் வெளியேற அந்த மேனேஜர் ஆகிட்டான் இவன் வாசுங்கிறவன். சரி, அதோட நிப்பாட்டினானா அதற்கும் மேலே நிறையா நிறையா தில்லுமுள்ளு பண்ணி துணைத் தலைவர் அப்படிங்கிற பதவிக்கு வந்துட்டான். சேது வந்து ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு இதாக அலுவலராக தான் இருந்தான். ரெண்டு பேருக்குமே 40 வயது திருமண வயது வந்துச்சு. அப்போது இவன் சேதுக்கு வடக்க ஒரு பெண்ணு ஆப்டா நல்ல குணவதியாக வந்து ஆப்டா திருமணம் நடந்துச்சு. இந்த வாசுங்கிறவன் தான் பெரிய துணைத் தலைவராக இருக்கான். பணம் பதவி எல்லாம் கொள்ளையடிக்கிறது ஓஹோன்னு இருக்கான். அப்போது கோடீஸ்வரனாக இருக்கான். எல்லாம் தில்லுமுல்லு பண்ண பணம் தான். ஆனால் ஊருக்குள்ளே கோடீஸ்வரன். அப்போ இன்னும் ஒரு கோடீஸ்வரன் வந்து பொண்ணை கொடுத்தான். பொண்ணை கொடுத்த உடனே அவனுக்கு மேலும் மண்டக்கணம் வந்துச்சு. வந்து பணம் பதவி வெளிநாட்டு பயணம் துணைத்தலைவர் பதவி போய் அந்த இடம் காலியான உடனே தலைவர் ஆயிட்டான். போகிற போக்கு 4 மடங்கு ப்ளஸ்ஸு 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 அப்படி வந்துருச்சு. எப்படி இருப்பான்? அப்புறம் மது மாது குடி எல்லாமே வந்துச்சு. இது பத்தாததுக்கு அவனுக்கு ஒரு மகன் இருக்கான். அவன் காரை போனான், ஒரு ஆக்சிடெண்ட்டு நடத்திட்டான். உடனே அவனை பிடிச்சி வச்சுட்டாங்க. அவனை வெளியே எடுக்கிறதுக்கு நிறைய செலவு செய்து வெளியே எடுத்தான். அடுத்து மக இருக்கா ஒருத்தி, அவள் கல்லூரியிலேருந்து சுற்றுலா போனான். அங்கே எவன்கிட்டையோ இது பண்ணிவிட்டு கர்ப்பவதியாக வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த இது வெளியே தெரியக்கூடாதே அப்படின்னு சொல்லி எல்லா செல்வாக்குனால மூடி மூடி மறைச்சி அவளுக்கு ஒரு திருமணத்தை பண்ணி வச்சான் வாசுங்கிறவன். இதுக்கடையில் மகன் அது தண்ணி வண்டி அதில் போய் ஆப்பிட்டு ஜெயிலுக்குள்ளே போனான். அப்போ அதுக்கு நிறைய நோட்டை செலவழித்து அவனை வெளியே எடுத்தான். இப்படி எதை எடுத்தாலும் அவனுக்கு துன்பமாகவே தான் இருந்தது. எல்லாத்துக்கும் நோட்டை நோட்டை இறச்சிக்கிட்டு இருந்தான் வாசு. வாசுவோட மனைவி மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு. இப்போ இத்தனை சிம்டம்ஸு அந்த இடத்துல இருக்குது. சேதுவுக்கு ஒன்றுமே கிடையாது. அது வாட்டுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருந்தது. சரின்னு 70 வயசு வந்துருச்சு ரெண்டு பேருக்கும். மேலே போகக்கூடிய காலம்.
ரெண்டு பேருமே இறந்து போய் மேலே பச்சை புடவைக்காரி சன்னதி முன்னாடி ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்போ கேட்கான் வாசு, பச்சை புடவைக்காரிகிட்ட கேட்கான், ஏம்மா ஏம்மா எனக்கு மட்டும் ஏம்மா இந்த வஞ்சனை, அவனும் நானும் ஒன்று போல தானே இருந்தோம், எனக்கு மட்டும் எதுக்கு இந்த இது, என்ன அமைதி இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே போய் கேட்கான். அவனை கேட்குறதுக்கு முன்னாடி அவனே கேட்கான், ஏம்மா எனக்கு மட்டும் இப்படி வஞ்சனையை செஞ்சீங்கன்னு. அவன் என்ன சொல்லுவா, அப்பா பச்சை புடவைக்காரி ராஜ்யத்தில் அன்பு ஒன்று தான் செலவாணிப்பா, அன்பை தவிர வேறு எதுவும் இங்கே பேச்சு வழக்கு கிடையாது. அவன் சேது அன்பே குறிக்கோளாக அலுங்காமல் வாழ்கிறான். அவன் தோண்டுனானா 200 அடியில் தண்ணி வந்துடுது, 20 அடியில் தண்ணி வந்துடுது. இப்போ அவனுடைய குணம் அப்படி. நீ 600 அடி தோண்டுனாலும் உனக்கு தண்ணி வராது. அப்படி நீ அன்புன்னா என்னென்ன இல்லை உனக்கு, எல்லாம் அடுத்தவங்களை கெடுத்து கொள்ளையடித்து அதுலேயே பணக்காரனாக மேலே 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 எவ்வளவு இது பண்ண முடியுமோ அது மேலே மேலே பண்ணிவிட்டு இப்போ வந்து என்னன்னு நீ நியாயம் கேட்குற அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்பையும் அவன் விடலை. என்ன பண்ணுறான், நானும் வாழ்ந்தேன் அவனும் வாழ்ந்தான், ரெண்டு பேரும் வாழ்ந்து முடிச்சுட்டு இங்கே வந்துட்டோம், இனி என்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் வந்துட்டோம்ல, இங்கே வந்து ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே அப்படின்னு கேட்கான், வழக்கு பண்ணுறான். அப்போது சமந்தான். ஆனாலும் இப்போ அவனுக்கு வந்து அடுத்த பிறவி ஒன்று உண்டுன்னா அடுத்து விமான பயணத்துக்கு அவன் தயாராக இருக்கான். உனக்கு அந்த பயணம் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்குது. ஏன்? உனக்கு இந்த தீய குணங்களெல்லாம் மைனஸ் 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 ஆகி அன்பு ஒன்றே பிரதானமாக ப்ளஸ் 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 ஆகிற வரைக்கும் கஷ்டம்தான்.
அப்படின்னு. சேதுவுக்கும் பிள்ளைங்க இருந்தது. மகன் ஒருத்தன் இருந்தான், மக ஒருத்தி இருந்தான். மகன் வந்து பட்டம் ஒன்று படிச்சுட்டு ஓவியக்கலையில் தேர்ச்சி பெற்று நல்லா வடநாட்டுக்காரிய ஒருத்தியை கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமாக இருக்கான். அதே சமயம் சேதுவோட மகளும் தமிழ் முனைவருங்கிற பட்டம் வாங்கிட்டு வெளிநாடு போய் ஒரு பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்து அங்கேயே ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் ரொம்ப நல்லா இருக்கா. அப்போது சேதுவோட வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் ஒன்றும் இல்லை. அலங்காமல் தெளிந்த நீரோடை போல் அவன் போயிருக்கான். இப்பையும் அவன் அடுத்த பயணத்துக்கு தயார். உனக்கு அப்படி கிடையாது. அடுத்தவங்க பணத்தை கொள்ளையடித்து கெடுத்து இப்படி பண்ணியிருக்க. இது நீ நாளாகும், இது மைனஸ் ஆகணும், இது ப்ளஸ்ஸு ப்ளஸ் ப்ளஸ் ஆனால் தான் நீ அடுத்த பயணத்துக்கு தயாராகன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டா. அப்புறம் நம்ம ஆள்கிட்ட கேட்டா, உனக்கு என்னப்பா வேணும் சொல்லு அப்படின்னா. அம்மா எனக்கு எதுவுமே வேணாம், என்ன கொடுப்பீங்க, எப்போ கொடுப்பீங்க, எங்கே கொடுப்பீங்க அப்படிங்கிற பிரச்சனையே எனக்கு கிடையாது. ஒன்றே ஒன்று, உங்கள் கால் மாட்டில் இருக்கிற கொத்தடிமை அப்படிங்கிற பதவி மட்டும் எனக்கு இருந்தால் போதும். அதே பதவியில் இருந்துக்கிட்டு இந்த அன்பு இல்லாமல் இருக்கிறவங்களையெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு அன்புங்கிற சொல்லி மார்க்கத்தை காமிச்சு அவங்களெல்லாம் மேலே உன் பக்கம் அனுப்புறதுக்கு நான் எப்போவும் ஒரு துணையாக இருக்கணும், இதுதான் வேணும்னு சொன்னார். கலகலான்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைஞ்சு போயிட்டா. இதுதான் உண்மை. வாழ்க்கையில் நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, உண்மை, ஒழுக்கம் இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா எதுவும் நம்மக்கிட்ட அண்டாது. அதை விடுத்து ஏருக்கு மாதிரி இருந்தோம்னா இப்படி தான் துன்பம் துயரம் எல்லாம் வந்து விழும். நன்றி நேயர்களே.